kovai மாவட்டத்தில் கடந்த நான்கரை ஆண்டுகளில் நான்கு கோடியே இருநூற்று அறுபத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளதாக மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் தெரிவித்துள்ளார். இது பெண்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டத்தின் கீழ் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. kovai மாவட்டம் அன்னூர் வட்டம் பசூர் ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் வாழ்வாதார தொகுப்பின் கீழ் செம்பருத்தி மற்றும் மகாலட்சுமி மகளிர் சுய உதவிக் குழுவினரின் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி பார்வையிட்டார். இதில் அன்னூர் வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உமாசங்கரி, மகேஸ்வரி, வட்டாட்சியர் யமுனா உள்பட பலர் கலந்து கொண்டனர். பெண்கள் தங்களது தொழில் முனைவோர் திறமைகளை வளர்த்துக் கொள்வதற்கான ஆதரவு குறித்து ஆட்சியர் விளக்கம் அளித்தார். இதுகுறித்து ஆட்சியர் பவன்குமார் கிரியப்பனவர் கூறுகையில், இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரூபாய் அறுநூற்று முப்பது கோடி மதிப்பீட்டில் எட்டாயிரத்து இருபத்தி இரண்டு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவியும், இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் நிதியாண்டில் ரூபாய் எழுநூற்று அறுபத்தி ஒன்பது கோடியே அறுபத்தி ஆறு லட்சம் மதிப்பீட்டில் ஒன்பதாயிரத்து நானூற்று முப்பத்தி ஆறு மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவியும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் நிதியாண்டில் ரூபாய் தொள்ளாயிரத்து இருபத்தி மூன்று கோடியே ஒன்பது லட்சம் மதிப்பீட்டில் பதினோராயிரத்து இருநூற்று பதிமூன்று மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவியும், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரூபாய் ஒரு கோடியே தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒரு லட்சத்து எட்டு ரூபாய் மதிப்பீட்டில் இருபத்தி எட்டாயிரத்து நூற்று எழுபத்தி ஒன்பது மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவியும் வழங்கப்பட்டுள்ளது. மொத்தமாக kovai மாவட்டத்தில் மகளிர் திட்டத்தின் மூலம் கடந்த நான்கரை ஆண்டுகளில் ரூபாய் நான்கு கோடியே இருநூற்று அறுபத்தி மூன்று லட்சத்து எண்பத்தி மூன்றாயிரம் மதிப்பீட்டில் ஐம்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்றி ஐம்பது மகளிர் சுய உதவிக் குழுக்களுக்கு கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. அன்னூர் வட்டாரம் பசூர் ஊராட்சியில் தமிழ்நாடு மாநில ஊரக வாழ்வாதார இயக்கம் மகளிர் திட்டம் சார்பில் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் நிதியாண்டின் வாழ்வாதார தொகுப்பின் கீழ் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தை செம்பருத்தி மற்றும் மகாலட்சுமி மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்கள் பனிரெண்டு பேர் ஒன்றிணைந்து செயல்படுத்தி வருகின்றனர். இவர்களுக்கு மகளிர் திட்டம் மூலம் தையல் இயந்திரம் பழுது நீக்கும் பயிற்சி வழங்கப்பட்டுள்ளது. நிறுவனத்தின் பெயரில் நேரடியாக பணி ஆணைகளை பெற்று ஏற்றுமதி செய்யும் தரத்திற்கு தங்களின் நிறுவனத்தை உயர்த்த வேண்டும் என்பதே இவர்களின் லட்சியமாக செயல்பட்டு வருகின்றனர் என்று ஆட்சியர் தெரிவித்தார். மகளிர் சுய உதவி குழுக்கள் மூலம் பெண்களின் பொருளாதார வளர்ச்சியும் சுய தொழில் வாய்ப்புகளும் பெருகி வருவது குறிப்பிடத்தக்கது. தொழில் வளர்ச்சிக்கான பயிற்சி மற்றும் நிதி உதவி மூலம் பெண்கள் சுயசார்புடன் வாழும் வாய்ப்பு உருவாகியுள்ளது.